சென்னையில் பெய்த பெருமழையின் காரணமாக வெகுவான பாதிப்புகளுக்கு பொதுமக்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையின் அனைத்து பகுதிகளிலும், அதைப்போல திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பல பகுதிகளாகவும் அந்த பாதிப்புகள் மக்களுக்கு சில இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த நெருக்கடியான கட்டத்தில் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஆங்காங்கு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் களத்தில் ஈடுபட்டு மீட்பு பணிகளில் ஈடுபட்டார்கள். அது மட்டுமல்ல, அப்படி பாதிப்புக்கு உள்ளான மக்களுக்கு உதவிகள் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அரசின் சார்பிலும் அதைப்போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருள்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று வரை அது நடக்கிறது. அதையும் தாண்டி பொருளாதார இழப்புகளை ஈடு செய்கின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதான மக்கள் மகிழத்தக்க ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படி அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பு பற்றி தெளிவாக அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வழிகாட்டுதலின்படி குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை நியாய விலைக் கடைகளின் மூலமாக வழங்குவதென்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த உத்தரவை நிறைவேற்றுகின்ற வகையில் கூட்டுறவுத்துறையின் சார்பிலும் அதே போல உணவுப் பொருள் வழங்கல் துறையின் சார்பிலும் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் இதை முறையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையாக கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியை இரு துறைகளின் சார்பிலும் நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது.
சார், மழையினால ரேஷன் கடைகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அதை சரி செஞ்சதுக்கு அப்புறம் டோக்கன்கள் வழங்கப்படும்.
அதாவது நீங்கள் குறிப்பிடுவதைப் போல ஒரு சில நியாய விலை கடைகளில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாதிப்புகள் குறித்து துறையின் சார்பில் பாதிப்பு தொடர்பான அறிக்கை கேட்கப்பட்டிருக்கிறது. அதன் விவரம் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட அந்த கடைகளில் இருந்த உணவுப் பொருள்கள் போன்றவை அவை மீண்டும் எடுக்கப்பட்டு புதிதாக சுத்தமான பொருள்கள் அந்தந்த கடைகளுக்கு இப்பொழுது அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்களுக்கு தடையில்லாமல், அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட பொருள்களை அவர்களுக்கு வழங்காமல் நல்ல பொருள்களை, தரமான பொருள்களை வழங்குவதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்களுக்கு இடையூறு இல்லாமல், இடைவெளி இல்லாமல் அந்த பொருள்கள் போய் சேருகிறது.
சார், டோக்கன் வந்து வீடு தேடி டோக்கன்
சார், இன்னைக்கு வந்து ஒரு ஜியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ration card இல்லாதவங்க விண்ணப்பம் விநியோகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜியோவில் தெரிவிச்சிருக்காங்க.
நீங்களே சொல்றீங்க அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதாக.
அந்த விண்ணப்ப விநியோகம் என்னைக்கு தொடங்கப்படும் சார்?
அரசாணை எந்த அளவுக்கு வந்திருக்கிறதோ அது சொல்லியிருக்கின்ற கருத்துப்படி தான் நாங்கள் நடக்க முடியுமே தவிர,
இல்லை, அந்த விண்ணப்ப விநியோகம் என்னைக்கு தொடங்குது சார் ரேஷன் கடைகளில்?
அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முதல் கட்டமாக அனைத்து குடும்ப குடும்பத்தினருக்கும் அவர்களுக்கான அந்த டோக்கன்கள் துறை சார்பிலே வழங்கப்படும், வீடுகளுக்கே சென்று வழங்கப்படும்.
அப் அப்ளிகேஷன்ஸ் அந்தந்த ஏரியாவில் இருக்கு.
ration card இருக்கிறவங்களுக்கு டோக்கன்னு சொல்லியிருக்காங்க சார். ration கார்டு இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு விண்ணப்பம் விநியோகிக்கப்படும் அப்படின்னு இன்னைக்கு ஜியோவில் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் விண்ணப்பம் அங்கே இருக்குது.
அங்கே இருக்கு. அந்த.
அந்தந்த நியாய விலை கடைகளில் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் அந்த விண்ணப்ப படிவம் அச்சிடப்பட்டு வேண்டிய அளவிற்கு கையிருப்பில் இருக்கிறது. அதை பதிவு செய்து கொடுத்தால் அவர்களுக்கும் வழங்குவ வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.
மலிவு விலை காய்கறி மளிகை பொருட்கள்லாம் விற்பனை செஞ்சுட்டு இருந்தோம்.
சார், ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு சார் ரொக்கத்தொகை வழங்கப்படும்?
அது தொடருதுங்களா? எவ்வளோ நாட்களுக்கு அது நீடிக்கும்?
அதாவது வழக்கமாக செய்கின்ற பண்ணை பசுமை கடைகள் சார்பில் அந்த பொருள்கள் தொடர்ந்து விற்பனை செய்யப்படுகிறது. நெருக்கடியான காலகட்டங்களில் சில நேரங்களில் சில காய்கனிகளுடைய விலைகள் ஏற்றம் ஏற்படுவதுண்டு. அப்படிப்பட்ட நேரங்களில் கூடுதலாக அதில் கவனம் செலுத்தி அந்த விலையேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியிலே துறை ஈடுபட்டிருக்கிறது. சமீபத்திலே கூட முதல்ல தக்காளி விலையேற்றம் கடுமையாக இருந்தது. அந்த விலையேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்காக பொதுமக்களுக்கு அந்த பொருள்கள் போய் சேருவதற்கு துறை அதில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் கிடைத்தது. அதை போல வெங்காயம் சற்று விலை உயர்வதை உணர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மலிவு விலையில் துறையின் சார்பில் வெங்காயம் வழங்கப்படுகிறது.
சார், ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு ரொக்கத்தொகை வழங்கப்படும் சார்? டோக்கன் வழங்கப்பட்ட பிறகு அந்த எத்தனை பேருக்கு முதல் கட்டமா ஒரு நாளைக்கு எத்தனை?
அதாவது ஒவ்வொரு கடையிலும் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை படி பார்த்தால் அதிகபட்சம் அதிகபட்சம் ஐந்து நாட்களில் அவைகள் வழங்கப்படும்.
ஓகே.
இப்போ அதை விடுங்கப்பா.